Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ நயன்தாரா மேடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம rajini சாரோட படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காங்க. இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக அதை ரிலீஸ் பண்ண போறாங்க, இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி. ஸோ இப்போ லேட்டஸ்டான ஒரு தகவல் என்ன, கமல் சாரோடைய இந்தியன் டூ படத்துல வந்து அவங்க கமிட் ஆயிருந்தாங்க. கமிட் ஆகிட்டு அடுத்த ஒரு சில நாட்கள்லேருந்தே அதுலேருந்து வெளியில வந்துட்டாங்க. இப்போ அந்த மாதிரி நேரத்தில் rajini சாரோட படத்துல வந்து கமிட் ஆயிருக்கிறது இப்போ கோலிவுட் வட்டாரத்துல எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக பேசினாங்க. என்னடா அது இந்தியன் டூ படத்துல இருந்து விலகி வந்துட்டு rajini சாரோட படத்துல வந்து கமிட் ஆகுறாங்க. ஸோ ஒருவேளை வந்து வேற ஏதாவது பாலிடிக்ஸ் ஏதாவது உள்ள நடந்திருக்குமா, ஸோ ஏதாவது வேற ஏதாவது பண்ணிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விசாரிக்கும் போது நமக்கு கிடைச்ச ஒரு லேட்டஸ்டான தகவல் என்னக்கா, நயன்தாரா மேடமோட அவங்களோட தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியன் டூ படத்துக்கு கமல் சாரே இது வரைக்கும் எத்தனை டேஸ் வந்து அவரோட கால் ஷீட்டை ஒதுக்கி இருக்காருன்றது யாருமே இது வரைக்கும் தெரியப்படுத்தல. அதே போல சங்கர் சாரும் நயன்தாரா மேடம் கிட்ட இத்தனை நாள் தான் கால் ஷீட் வேணுன்ற மாதிரி அவங்க கேட்கல. சோ போதுமான தேதிகளை வந்து ஒதுக்குமாறுன்ற மாதிரி தான் சொல்லிருக்காங்க. அது எத்தனை நாள்ன்றதை சொல்லாத பட்சத்துல படத்தோட ஷூட்டிங் எவ்வளவு நாள் ஆகுன்றது தெரியல. அடுத்தது இந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே இப்ப வந்து நின்னுடுது Indian two second part. So மறுபடியும் இவங்க எப்ப ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க, எப்ப முடியும், படம் எப்ப ரிலீஸ் ஆகும், அதெல்லாம் எதுவுமே தெரியாத நிலையில சங்கர் சார் படம்னா சொல்லவே தெரியல, எவ்வளவு நாளைக்கு இழுத்து அடிப்பாங்கன்றது தெரியாது. அதுக்கு மேல ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் இழுத்து அடிப்பாங்க. ஸோ இந்த நிலையில நயன்தாரா மேடம் வந்து இந்த மாதிரியான ஒரு படத்துல நடிச்சாக்கா சரிப்பட்டு வராதுன்றதுனால தான் அந்த படத்துல இருந்து விலகி வந்துட்டதா ஒரு தகவல் இப்ப வந்திருக்கு. மீன்வெல் அதே போல ar murugadoss ஓட படத்துல நடிச்சாக்கா கண்டிப்பா குறுகிய காலத்துல அந்த படத்தோட ஷூட்டிங்கும் எடுத்து முடிச்சிருவாங்க. படமும் வந்து பாத்தீங்கன்னா டீசென்டாவும் வந்துடும் சீக்கிரமா. ஸோ ரொம்ப நாள் தள்ளி போறதுக்கு வாய்ப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நயன்தாரா மேடம் வந்து ar murugadoss sir கூட வந்து ஒரு படத்துல வந்து பணிபுரிஞ்சிருக்காங்க. அதுமாதிரி rajini சார் கூட மூணு படத்துல வந்து பணிபுரிஞ்சிருக்காங்க. ஸோ rajini சாரும் சரி ஏஆர் முருகதாசும் சரி எந்த அளவுக்கு வந்து அந்த கால் ஷீட்டை வந்து பக்காவா யூஸ் பண்ணுவாங்க, வேஸ்ட் பண்ணாம எந்த அளவுக்கு அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுவாங்கன்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால இந்த காம்பினேஷன் கூட நடிச்சாக்கா கண்டிப்பா சீக்கிரமா படமும் வரும். ஸோ படமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமா வரும்ன்றது நல்லாவே தெரியும். ஈவன் தான் சங்கர் சாரோட படம் மிக பிரம்மாண்டமா வந்திருந்தாலுமே கூட இந்த படம், அதாவது rajini சாரோட படம் மிகவும் பிரம்மாண்டமா எடுக்க போறதா தகவல் வந்திருக்கு. ஸோ பெருசா வந்து பேசப்படும் rajini சார் கூட நடிச்சாக்கா. ஆல்ரெடி இவங்க rajini சார் கூட வந்து ஹீரோயினா நடிச்ச படம் சந்திரமுகி மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருந்தது. அதுக்கப்புறமேட்டா சிவாஜி குசேல் என்ற படத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட ரோல்ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டா இப்போ வந்து நாலாவது முறையா இணைய போறாங்க. ஸோ இந்த படத்துல அவங்க கன்ஃபார்ம் ஆனது மூலியமா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு மேல வந்து rajini சார் கூட வந்து மறுபடியும் வந்து இணைய போறாங்க. அதே போல இன்னொன்னு ஒரு கூடுதலான தகவல் என்னக்கா, ar murugadoss சார் வந்து விஸ்வாச படத்தோட வெற்றிக்கு நயன்தாராவும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அஜித் சாருக்கு இணையா பாத்தீங்கன்னாக்கா லவ் சீன்ஸ்லயும் சரி எமோஷனல் சீன்ஸ்லயும் சரி ரொம்பவே கலக்கிருப்பாங்க. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னாக்கா நயன்தாரா மேடமோட அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அஜித் சாருக்கு இணையா இருக்கும். ஸோ இந்த படத்துலயும் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கிறதுனால நயன்தாரா மேடத்தை போட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு காரணம்னு சொல்லிருக்காங்க நயன்தாரா மேடத்தை வந்து புக் பண்றதுக்கு இந்த படத்துக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. So Rajini sir, Nayanthara madam இவங்களோட அந்த கெமிஸ்ட்ரி எந்த அளவுக்கு வந்து ஆன் ஸ்கிரீன்ல வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து இருக்கும், எந்த அளவுக்கு வந்து அவங்களோட கெமிஸ்ட்ரி பார்க்கறதுக்கு நீங்க வெயிட் பண்றீங்க ஆன் ஸ்கிரீன்லன்றதை கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.